யாவர்க்கும் உரைப்போம் பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் பக்திமான்கள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்கள். இன்னைக்கு நாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதி அற்புதமான சிவஸ்தலம், அந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள் பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். அஷ்டம் அப்படின்னா எட்டுன்ற பொருள். எட்டு லிங்கங்கள் இங்க இருப்பதால இந்த லிங்கங்களை யாரெல்லாம் பிரதிஷ்டை பண்ணா, ஒவ்வொரு லிங்கத்தை நாம வணங்குவதால ஒவ்வொரு பலன்கள் கிடைக்குது, அதெல்லாம் பற்றி தான் சற்று விரிவா பார்க்க போறோம். சரிம்மா, ஸ்தலம் ஸ்தலம்னு சொல்ற, எந்த சிவஸ்தலம்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. இதோ அங்க இருக்கக்கூடிய சுவாமியோட பெயரையே நான் சொல்றேன், நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அருணாஜல சிவ அருணாஜல சிவ அருணாஜல சிவ அருணாச்சலா. தெரிஞ்சிருக்குமே. நம்மளுடைய திருவண்ணாமலை ஸ்தலத்துல தான் இந்த அஷ்டலிங்கங்கள் இருக்கு. கிரிவலம் செய்யும் போது இந்த அஷ்டலிங்கத்தையும் நீங்க தரிசனம் பண்ணலாம். இந்த ஒவ்வொரு லிங்கத்தையும் ஒவ்வொரு தேவர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த அஷ்டலிங்கங்கள் பெயர்களை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம். முதல்ல இருக்கக்கூடிய லிங்கம் வந்து இந்திரலிங்கம். கிரிவல பாதையில இருக்கக்கூடிய இந்த இந்திரலிங்கத்தை யார் பிரதிஷ்டை பண்ணா தெரியுமா? தேவர்களின் தலைவன் இந்திரன். இந்திரன் பிரதிஷ்டை பண்ணி என்ன வேண்டுதலுக்காக பூஜை பண்ணியிருக்காரு? தன்னுடைய இந்திர பதவி நிலைக்கணும் அப்படின்றதுக்காக இங்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்கிறதா புராணம் சொல்றது. சோ நாமளும் நம்ம பணி நிமித்தம் காரணமாக நம்மளோட வேலை சம்பந்தமா பதவி உயர்வு கிடைக்கணும், பணியிட மாற்றம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சிவலிங்கத்துக்கிட்ட நாம வேண்டிட்டோம்னா நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அக்னிலிங்கம். இங்க சிவபெருமான் வந்து சந்திரனுக்கு சுயம்பு மூர்த்தியா காட்சி கொடுத்திருக்கார். அதனால சந்திர பகவான் இங்க சிவபெருமான வணங்கியிருக்கார். அதனால இந்த லிங்கத்துக்கு அக்னிலிங்கம் அப்படின்னு பெயர் வந்தது. இந்த அக்னிலிங்கத்தை நாம வழிபட்டா நோய்கள் விலகும், பயம் நீங்கும், எதிரிகள் தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது யமலிங்கம். யமலிங்கம் வந்து தென் திசை நோக்கி கிரிவல பாதையில மூன்றாவதா அமைந்திருக்கு. இந்த யமலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணது யாரு? யமதர்மன் தான். யமதர்மன் இங்க சிவலிங்கத்தை நிறுவி சுவாமியை வழிபட்டதா சாஸ்திரங்கள் சொல்றது. பூமியில யமதூதர்கள் மனித உயிர்களை எடுக்க வரும்போது இங்க இருக்க இந்த சிவலிங்கத்தை வழிபட்ட பிறகுதான் அவங்கவுங்க இடத்துக்கு போய் அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்களாம். அதனால இந்த லிங்கத்தை நாம வழிபட்டா யம பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செல்வ வளம் பெருகும் என்பதும் இந்த நம்பிக்கையா சொல்லப்படுது. அடுத்தது பார்க்க போறது நிருதிலிங்கம். தொடர்ந்து பார்ப்போம்.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில நான்காவதா இருக்க லிங்கம் எது? நிருதி லிங்கம். அஷ்டதிக்கு பாலகர்கள்ல ஒருவருக்கு சிவபெருமான் வந்து சிவலிங்கமா காட்சி கொடுத்திருக்கார். அதனால இந்த லிங்கத்துக்கு பேர் நிருதி லிங்கம் என்று வழங்கலாயிற்று. இந்த நிருதி லிங்கத்தை மக்கள் பிரார்த்தனை செய்வதால குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஜென்ம சாபம் போகும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அடுத்து ஐந்தாவது லிங்கம் வருணலிங்கம். வருணன்னா யாரு? மழைக்கு அதிபதி. அந்த மழைக்கு அதிபதியான வருண கடவுளே கிரிவலம் செஞ்சாராம் திருவண்ணாமலையில. அப்போ வருண பகவானுக்கு சிவபெருமான் நீரின் வடிவத்துல காட்சி கொடுத்திருக்கார். அப்போ வருண பகவான் வணங்கும் போது இங்க வருணலிங்கம் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிவலிங்கத்தை வழிபடுவதால நீர் சாய் சார்ந்த நோய்கள்லாம் தீருகிறது. அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியம் பெருகுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வாயு லிங்கம் ஆறாவதா இருக்கிறது. வாயுனா யாரு? காற்று இல்லையா? அந்த வாயு பகவான் வந்து இங்க தரிசனம் பண்ணும்போது சிவபெருமான் எப்படி தெரியுமா அவருக்கு தோன்றியிருக்கார்? தேவலோகத்துல இருக்கக்கூடிய ஒரு மலரின் நறுமணமாக வாயு பகவானுக்கு உணர்த்தியிருக்கார் சிவபெருமான். அதை அவர் சுவாசிச்சதால இங்க லிங்கத்தை வச்சு வழிபட்டிருக்கார். இந்த வாயு லிங்கத்தை மக்கள் வழிபடுவதால அவங்களுக்கு சுவாசம் தொடர்பான நோய்கள்லாம் குணமாகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது குபேரலிங்கம் ஏழாவதா அமைஞ்சிருக்கு. இந்த குபேர லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணது யாரு? குபேரன் தான். குபேரன் இந்த இடத்துக்கு வந்து அண்ணாமலையாரை வணங்கிட்டு தன்னுடைய இழந்த செல்வம்லாம் மீண்டும் பெற்றதாக ஐதீகம் சொல்றது. இந்த குபேர லிங்கத்தை வழிபடுவதால செல்வ செழிப்புடன் வாழலாம் அப்படின்றும் ஐதீகம் சொல்றது. அடுத்தது ஈசான்ய லிங்கம். இந்த ஈசான்ய லிங்கம் தான் கடைசியா அமைஞ்சிருக்கு. ஈசான்ய லிங்கத்துக்கு என்ன சிறப்புனா, இங்க கிரிவலம் யார் பண்ணிருக்கா? நந்தி பகவான் பண்ணிருக்கார். அப்போ நந்தி பகவான் கிரிவலம் பண்ணி இந்த இடத்துக்கு வரும்போது தான் அண்ணாமலையாரின் தரிசனம் பெற்றிருக்கிறார். அதனால இந்த இடம் வந்து மேலும் சிறப்பு வாய்ந்த இடம். இந்த ஈசான்ய லிங்கம் வந்து தேவர்களால நிறுவப்பட்டது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. சிவபெருமான் ஒருவரே நிலையானவர் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த லிங்கத்தின் தாத்பரியம் சொல்றதா புராணங்கள்லாம் சொல்றது. இந்த லிங்கத்தை நாம வழிபடுவதால அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெறலாம், அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உங்க எல்லாருக்குமே இந்த அஷ்ட சிவலிங்கங்களை பத்தி நான் சொன்னது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் கார்த்திகை தீபத்துக்கு முடிஞ்ச போதெல்லாம் திருவண்ணாமலை போவீங்க. கிரிவலம் போனீங்கன்னா அவசியம் இந்த எட்டு சிவலிங்கத்தையும் வணங்கி வாழ்வில் வளம் பெறுங்கள். அடுத்த பகுதியில் இன்னும் சுவாரஸ்யமான அடுத்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.